उडू सोटी रिमूव लिटी टाप ஃபால் ஃபால்டாக நல்லா உளுந்துடும் அண்டா மேலே தான் அப்படி இப்படி ஒன்று கிபிடி கேர் அது லேஸ்னாக இருக்கும் அது குட் ஃபாட்டில் லேசாக வரதுக்கு நல்லதுன்னா ஃபாம்து உருவிப்படுவோம் அவுட் அந்த லீஸ் ஏதாச்சும் கருவேடா சேர்த்து மீன் போட்டு பிரி இந்த மசாலா சிக்கன் மசாலா பெரிய சா ஆல் ஆலா டிஃபர் டோன் போட்டேன் சால்ட்டு பிக்கா சேர்ந்து கருவாடு ஆல்ரெடி சால்ட் இருந்தார் அப்படியே உட்காந்து திங்கிட்டு பட் டவுன் வைக்கிட்டு தீ பிடிக்காது ரொம்ப பிடிக்கலாம் பிடிச்சாரு இவ்வளோதான் அம்பாச்சிரும் ஜெல எங்கிட்ட பக்கம் தான் Last, we have to put the egg and cut away the egg and cut away the egg. No need to dry it, it is there, otherwise, it will spoil. Fried it little, don't fried it, and you have to remove all the fire. It is that is more than enough. This side, you have done so to use the blood to remove. I will keep it this side, so don't allow it to sparkle down. Super taste. சாப்பிட்டது ஈஸியாக சீனபடி வித் ஃப்ரைடு கருவாடு ஃப்ரைடு வித் எங்கள் மசாலா இருக்குது அறுவாடு மசாலா நம்ம டிஃப்ரெண்டாக சிக்கன் மசாலா மட்டன் ஃப்ரைடு மட்டன் இஸ் தர் அண்டு செல்லி சார் ஸோ ஒரு உரிமையை மல்டி ஆஃப் ஃபிரீ ஸோ வெரி நைஸ் டேஸ்ட் ஸோ டூ சீக டூ சின்ஜஸ் கேட்டதுனாலே டில்லி ப்ளேக் நைஸ் எல்லாரும் இதில் மாற்ற பார்க்க நல்லாயிருக்கும் சோடே சூப்பர் செஞ்சேன் गाइस சோ அதர் சோ வெட்டி சமைங்க சூப்பர் டேஸ்டேフル டால் யூ காண்ட் நோட் ஹேவ் a ஃபுட் ஆர் अदरवाइज இன் your ஹவுஸ் யூ ஹேவ் டு ட்ரை இந்த வீட்ல சாப்பிடுங்க சூப்பரா இருக்கு இந்த சாம்பார் ஆல்சோ ரெடி ஆயிடுச்சு இந்த மூட்ல ஃபோட்டோ எடுக்குறீங்க தி தி நானே சாம்பார் சோ

திங் வில் பி ஃபால்ட் ஆனால் அது வந்து முடி வைக்கணும் அப்படியே எதுவும் விடாது பந்து கருக்கு ரத்தனிக்க குச்சினுக்கிறீங்க நத்திங் வில் பி ஃபால்ட் ஆனால் இஸ் பெட்டர் இட் இஸ் பெட்டர் கேட்டு இப்போ இதை சாம்பார் இருந்தால் நோய் நீட்டு ஹீட்டிட்டு வந்து ஹீட் பண்ணாண்டா முடி வச்சு முடிவுக்கணும் டக்குனுச்ச பந்து கறக்கு இருக்குன்னா கரம் பண்ணிக்க ஜரூத்துனா சொந்த ரெண்டாவே நீட்டு ஹீட்டிடும் அதாவது முடி வச்சு முடி வச்சாட்டு டீக்கே கவர்னு கட்டும் க்ளோசிட் நோன்னிட்டு ஓப்பன் ரூஸ் செஞ்சி மாதிரி ஃபால்டானது இது வந்து சாம்பார் ரெடி வந்து இந்த அடுப்பில் வச்சு முடி வச்சுருந்தோம்னா நல்லது ஸூசி விடாது வயசாக பந்து கரீங்க மழைலாம் நெய் பார்க்குறது என்ன கிருத்த நெய் பண்ணுதுன்னு டேட்டினா அழுக்கு டேர்ட்டினா அழுக்கு டேட்டினா அழுக்கு எல்லாம் சொல்லுவாங்க ஃபால்ட்டானா விழுது அது மிச்சம் கிருத்தியாக இருக்குது நெய் கிருத்த நாட் ஃபால்டானால் விடாது நெய் கிருத்தானே பள்ளு கிருத்த உழுது நெய் பண்ணி கொசு தான் ஆயிடுச்சு இந்த கொசு சீசனு வாட்டர் சால்ட் டீட்ஸோ டஸ்ட் பிங்கம் அதாவது பிடிக்கியாக இருக்குது இந்த சீசன் அப்படிதான் எவ்வளோ சுந்தாலும் இதுக்காக வரும்

अलगरी साप

नेक्स्ट मैं बेटर फोर वाटर स्पून हाई क्लैक मिस्पन फुडर साफ में कल मीटर इीट चाली आग फुदाय कम कम से आग फुदी बाईसी

ப்ரேயர் பண்ணுவோம் சாப்பிடு பாவம் அப்படி தான் சார் இட் இஸ் பர்னிங் வேலி சூப்பராக இருது கருத்துனே வேறு இட் பயன்படுக்காரு வேறு ஒரு கருத்துன்னு இது எங்கே இருக்குன்னு தெரியல எங்கேயோ போயிட்டு அங்கே போய்ட்டு இன்னொன்று

వీలో ఈవెంట్ ఇట్ ఈస్ పెట్టు అదే ఇలా కార్డ్ పోడ్ వచ్చా కార్డోడ్ వచ్చా అది వీళ్ళు ఈరోజు అడికే సో ఇట్స్ పెటర్ ఏంటి కీపాడు వచ్చా పిడికి అవుట్ సైడ్ ఇట్ ఈస్ పెటర్ ఏటి కీపా కార్డు పోడ్ సైడ్

మేడం ఇంకా సక్లెట్ వేసు ఎక్కువ నేను చిన్న చికెన్ అది ఎంపిక మీ పరిసర వెనక అంటున్నాయి మీను కామె కరుపు సుడలేయ ఫ్రెండ్ అప్పుడు దాంట్లో పోయి கருங்க ஐயோ கருப்பையை சாப்பிட்டுக்கோங்க கருப்பையாக சாப்பிடுங்க சுடைய சாப்பிடுங்க எனக்கு தான் கக்கரைப்பையே டேஸ்ட்டாக நன்வெஜ் நன்வெஜ் சேர்த்துக்கோ நிறைய வீட்டு மாதிரி அது மாதிரி தான் வாச முடியும் வயசு கீப்பா கருவாடு செப்பரேட்ல நீட் சூப்பராக இருக்குது ரெண்டு கீப்பாக லிட்டில் டேர்மரின் பவுடர் भी कलरफुल मंजल पड़ता कलर सूपर पाकाम कुछ मंजू ब हल्दी डाल कलर अच्छे हुए नक्स्ट बेकलो अब देखे जो बनाते हल्दी डाले बना अच्छे चाण्डे चलते हैं हल्दी डाल चाचा गुटीना मंजल हल्दी पुटना पड़ना अच्छे कुटना अलग नाला సమస్య లేదు బడ్ అచయమే తంల దబసిటి ఒకటి కిపా వాటర్ అండ్ ఇట్ ఎట్లీ డోంట్ డ్రింగ్ వాటర్ యు కెనాట్ ఈట్ సో యు ఈట్ హ్యాట్ డ్రింగ్ వాటర్ అండ్ ఎనీవే ఇట్ కికింగ్ ఎర్ బై ఇప్పుడు ఎలా ఉంది తన్ని చాప చాప అన్న తన్ని చాపలన్నా తన్నిలు చిత్తుడు ఆలడండి కన్నా నా చాడలే సో దడలుడి కొడలే ఇట్ డోంట్ డ్రింగ్ వాటర్ నీటి కి బ కప్పు సైడ్ బై హౌ ద స్టేజ్ దట్ ఎట్ గిటారియా ఫుడ్ ఇస్ స్టక్ ఇన్ ద బౌల్ దట్ ఇస్ ఏ తండేల అందు नहीं, नहीं के ना पानी रखना। जो, जो, जो खाना जो स्टाक तो होते पानी खाना ड्री वाटर चाहिए तनी उड़कड़ा जो खाना खाते पानी नहीं पीना पिया पीना पाइज वीटी चापड़ा जीटना चा उठा खाना खाद ड्र वाटर तीन उड़ी पानी नहीं पीए

அன்னைக்கே ஏதோ சால் பான் கேட்டா இstemante பிரபடினது ஈஸியாட்டு கன்வீனியன்ட் ஓகேட்டண்ட எவனினு கூட ஓயட் சிஹ33 நெசெஸரி அதது கரெத் उल्टा ஓயது பிரச்சனை நடக்காத சமண்டி பிரபடி லைஸ் பண்ணா আলাদা இருக்கு சீக்கிரவே வேலைய முடிஞ்ச நமக்கு ஈஸியா இருக்கு பாக்கி எல்லாம் சார் அதுக்கு ஒரு எகிப் زيتனரைய 400 மீட்டு வாச்சறேன்னா ஏ ரொம்ப சரே திரங்கா சுந்தரங்கா நிறங்க பார்க்கவே பச்சறேங்க ஈஸிட்டுக்குன்னா ஆசாண்டி இருக்குது ஈஸினாக இடியாக இருக்குது அது ஆசாந்து இல்லாமல் உட்கானே சமைக்கிறது கனப்பாக்கான கவனி பார்த்தேன் ஏஸ்திட்ட அழகு குப்சூர் குப்சூர்த்து சுந்தரலாம் எடுத்து சிம்ஸ் பின்னாடி தெரியுது ல்து வயசு த்ரீ இன்சில் த்ரீ இல்லை ஒன் இன்சில் ஓட்டு புட்டிட்டு சிலிட்டிஸ் வயசு மூணு மிளகா போட்டால் ஒரு மிளகா பழங்க வரைக்கும் ஜெர்மன் சுப்பி பாட்டன் மேக்ஸ் வரைக்கும் மூணு மிளகா பழங்கு ஒரு மிளகா பண்ணும் எங்களால் மிச்சி பால் மரிச்சார் அரை மரிச்சு எட்டு ஒன்று எட்டு ஒன் ஒன் ஆஃப் க்ரீன் ஆர் ரெட் கலர் ஒரே ஒரு பிடிச்ச மிளகா பண்ணணும் க்ரீன்னா பச்சை ஆரம் இந்த லால் வந்துச்சின்னா மிளவே மிளகா ஏற்றி ஒன்று உடனே ஒன்று பண்ணுனாட்டு எட்டுப்பட்டு ஸ்கின் டிசீஸ் டைஜஸ்ட் வந்து இது வந்து என்ன மஞ்சள் போன தான் கலராக தெரியும் கலர் வேணும்னா கலர் தெரியும் நல்லா இருக்கும் கலர் இப்படி கலர் ரெண்டு ரைட்டி கலர் இருக்கும் அந்த அட்ராக்ஷனாக தானே கலர் பண்ணுறது அண்ணன் வந்து சாமி வெரி நைஸ்லி ஃபேஸ் லுக் லைக் வெரி நைஸ் ஆன் ஹியரிங் தீயிங் த ஐ நோஸ் அண்ட் நாகட் ஷுட் பி இட் ட்ரெஸ் ஆல்சோ சூட் டூ ஹேர் ஸோ லைக் தீஸ் சேல்கிட்ட டாக்டர் நாலு இட்ஸ் வெரி ஃபேர் ரொம்ப அழகாக இருக்காங்க கண்ணும் மூக்கும் முடி இது வதடு முடி அழகாக இருக்கணும் ஓவல் ஷேப் ஃபேஸ் ஸோ சிம்பிள் அண்ட் ட்ரெஸ் ஆல்சோ சூட் ஸேர் இந்த ட்ரெஸ்ஸும் அழகாக இருக்குது अच्छे है वो जो तो आंख अच्छे लगते हैं उसको ओस मौत टीथ एंड वर्डिंग इज वेरी फेयर इज वेरी प्रीटी लगा रखांगा खूबसूरत सुंदर सुंदर और जो खुशबू खुशबू ऐसा खुशबू लांगा अलग ही नी पैर अलग ही अलग गाना कन्न अलग ही ताल चल डांस अलग ही नी पैर अलग ही अलग गाना കണ്ണകിയ തനി കളകിയ തനി കണ്ണിയ തനി മുക്കളി പായളിയ അഴകുക്ക് മറുപയർ പെണ്ണിയ്ക്ക് മറുപയർ കണ്ണാ തമിഴ്ക്ക് മറുപയർ അമുതാതെ തരുക ഇതിലാള അഴക് അഴകളിന സിത്ത அக நீ பேசும் தமிழ் அழகு நீ ஒரு கீ தான் அழகுசி வச்ச அங்கம் ஒரு அழகு வழிவிட என்று அழைக்கும் தாமரையும் அழகு அழகு அழகி ஒருத்தன் நீ கிர கொழுங்கு விதியில் அருகில் ஒருத்தன் தாமக கண்ணாடிச்சாம் கங்க அரங்கையா பிடித்தான் அழகு ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் வழி இல்லை அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் ஒளி இல்லை அவள் இல்லாமல் நான் இல்லை நான் இல்லாமல் அவள் இல்லை ஸ்ரீக்கே ஹீரியாக ஹீரோயின் இன்னைக்கு ஹீரோ என்னோடய ஹீரோயின் எனக்கு இருக்காங்க அழகாக இருக்குது கண்ணுலகி கண்ணலகி என்ன விட்டு ஜலிச்சம் போதாது வேணும் அன்னைக்கு கண்டாங்கி கண்டாங்கி சேலை வெட்டிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும் அது பாட்டு கண்டாங்கி கண்டாங்கி டீ வந்தால் பொண்ணு கையாக கண்டாங்கி சேலை வெட்டிட்டு எல்லாரும் இந்த பாட்டு படிப்பாங்க சரிங்களா அது வேறு സിനിമയാണ് സാരി പെൺ വൈകിട്ട് സദ്യ കാരണം കത്ത കാരണം ഫേണോന്ന് വേറെ കൊടുത്തത് പേനും അപ്പം ചില്ലാങ്ങ ഫേന ഫേനും കിടന്നു പെണ്ല്ല കണ്ടി കണ്ട അങ്ങ കട്ടി വന്ന പണ് കണ്ടേ കരു കെത്തും കഞ്ച കണ്ണ് ഇന്ന് കണ്ണ് അഞ്ചി ലക്ഷം പോതാ അത് ഇന്ന് നെഞ്ചു കീ സി <heliser soul> ോ ഹോ കണ്ടി കണ്ടാങ്കി കട്ടി വന്ന പൊണ്ോസ് ദോസ്ത നൽകുടൻ ആൺ മാന്തോപ്പിൽ നിന്നേ മാമ്പളം വീണ്ടും അത് കൊടുത്താലോ വാങ്ങവില്ല இந்த கண்ண வேண்டுமென்ற நான் தலில் நின்றிருந்தேன் அவன் தாகம் என்று சொன்னான் நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன் அவன் மோகம் என்று சொன்னான் என்று கேட்டாய் என்ன கொடுத்தாய் கரைஞ்சா போய்விடும் என்றான் கொஞ்சம் பார்த்தால் என்ன அழுத்தாய் என்ன தா போய்விடும் என்றான் நான் மாந்தோபி ஏன் அவன் மாம்பழம் வேண்டும் என்றான் நான் விலை இந்த கண்ணம் வேண்டும் என்றான் பாய் சியூ ஓகே தென் நைஸ் இஸ் லுக் லைக் எ கேப்பி காண்டி ஸோ ஆக்சுவலி மென் எ சிதப்பி அது வந்து மயிலுக்குனக்கா இருக்கும் போற சொல்லுவாங்க தென் ஒன் மேல் பிகா ஒன்லி ஹவிங் த ஃபெதர் அதை தான் பெண் மயிலுக்கு வந்து இறகு கிடையாது ஆண் மயிலுக்கு தான் உண்டு அதான் முருகர் வந்து அருகில் பிற பெண் மைன்னா போக மாட்டேரு கஷ்டம் ஜோ லடுக்கா ஒரு இடத்தோ பிச்சை ஃபெதாக விசுறது செய்ய முருகா வீட்டுக்கேஜன் கார்த்திகா வெயிட் கேஜ்த்தேன் வீட்டுக்கா விடுக்க ஃப்ளைனாக பறக்கிறது உடுத்தேன்னு சொல்லுவாங்க மோர்னா பீக்காக்குன்னா மயில் மோர் ஒரு பாட்டு மயிலாகிடும் ஒரே மேக்க

இல்லை நாங்கள் அடி இருக்க குயிலே பார்த்தா மயிலே ஆகா மயிலே ஆகும் போதும் பாடும் போதும் இது ஒரு சைலே சென்னையில் பரிசு பல பற்று வந்தேன் பெரியவங்க கையில் இருந்தான் தேட கட்டல யாரும் என்ன ஜெயிக்க வரலான விட்டுகளை മൈലോ വരയില്ലാടി കാട്ട് അലില പായോളക്ക് പിക്കാ ഷേപ്പം പിക്കാണോ മൈലും കണക്കാർക്കോരേ വയസ്സാണ് യൂസ് നോട് അവതരി താരിയർ ഒരു ഫോൾഡർ അടിച്ച് മോട് കൈ സോ മൈൽ പാട്ട് മാനേ മാനില്ല മൈൽ மயில மயிலுக்கு என்பட்டு மயில் மயிலே மயிலே உன் தோகை எங்கே குயிலே குயிலே செல் எங்கே ஞால மெல்லபோத்தனி மயில் விடலாமோகள் இழலாமோ மயிலே உன் தோகை எங்கே குயிலே குயிலே எங்கே காலமெல்ல போ தனி மயிலாமோ कड़लामो मैले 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 पैसी फ्रेंड्स सो वी आर हैविंग दिस नाइस ईट ऑल डेज का चाप लग खाने के वजह से अच्छे में से बाई सी है इस गान इट इस एसिमेट्रिक गान बोल सकते हैं तो उन बिकॉम इस आल्सो गान सो इस एसिमेट्रिकल फिगर वी कैन सेल दिस टू सेसियम सेट इस आ सिमेट्रिकल सेल्फ कंप्लीट प्रॉब्लम कुछ करे तो उल्टा प्रॉब्लम एंजॉय डी കൈഞ്ചോ അതോ ഈ ജോടി മഞ്ചി സാഞ്ചാടി നെഞ്ചി ടമ്പോടടി പട്ടപ്പാടടി വരണോട്ടോ അത് ജോടി കിളിയങ്കേ സല്ലു സല്ലു കിളിയെങ്കിൽ വന്ന് നില്ല് ടക്കിതാ കാടക്ക് വറങ്ങാമ ട കീളി എണ്ണ കട്ടിക്കൊള്ളു ടീക്കി വന്ന ഒട്ടി കള പൈസ சிமிலர் ஃபிகர்லே அம்மா இஸ்காம் தேசி அம்மா இஸ்குலே அத்தா ஓடி வரால்காளியத்த ஒடி வராள தாவர மகமாயே சமயபுரத்தாயே உன் மகன் எனக்கு எல்லாமே நீயே பிடிக்க அகமாயே சமயபுரத்தாலே என் மகள் எல்லாமே நீ ஏகையே சரியே என்ன சிங்கத்தில் வருது சிங்க தாமலா என்ன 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 சிங்கமாக அப்படின்னு சொல்லி டவுட்டு பார்த்துக்கோங்க சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க விகையே ஈ சரி இருக்கு கம்சிச இது ஒரு மேலே தயாரி வரும் சரிய என்னை வந்து கோயில் கொண்ட கொங்குமக்காரி டா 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 டாடா சரியை என்னை ஆளை வந்து கோயில் கொண்ட கொங்குமக்காரி வந்து கோயில் கொண்ட கொங்குமக்காரி என்னையால வந்து கோயில் கொண்டாரி உமையாகி ஓமையளை முத்துமாரி കാല ഉണ്ട് മുത്തുമാറിമയായി ഉമയവളെ മുത്തുമാറിവനുക്ക് കാളമുണ്ട് മുത്തുമാറി എന്ത മക്കളെല്ലാം വേണു മേടേ അമ്പികേ എനിയാളെ വന്ന് കോയിൽ കണ്ട കുങ്കുമക്കാരം അന്ത് കോയിൽ കണ്ട കുങ്കുമക്കാരി എനിയാളെ വന്ന് കോയിൽ കണ്ട കുങ്കുമക്കാരീ Bye, see you going on. Okay, this is of a uh, coconut tree. So then, is Kitty, it is of this two side, right and left side of uh, identity symmetric, and now get a middle and uh, left side tree. Mm, it is of a uh, similar, so, example for symmetry and similar. വളരെ സൈഡ് എടുക്കുന്നത് തന്നെ മരം കൊഞ്ചം ഉടഞ്ഞാൽ ലെസ്റ്റിസി ബ്രോക്കൺ സർട്ടിസി ലെസ് മറ്റേ സൈഡ് കൊണ്ട് കുറഞ്ഞിട്ട് കൊണ്ട് സിമ്മിട്ട് ഇല്ല കൊണ്ട് തോരായ്മ അതോട് ഒരു ടോ ഒരു ഫിഫ്റ്റി പെർസൻറ്റേജ് ലെസ് അമ്പത് സതീം കുറയാറും പച്ച അത് പെച്ചാൽ കമ്മി സതെ തുടികൾ ബ്രോക്കാനോ ഉടഞ്ഞിരുക്ക തുടക്ക അല്ലെ ആയിരിക്കാൻ മിഡിൽ ആണ്ട് ലെഫ്റ്റ് സൈഡ് കിട്ടി സാഫ സിമിലായി മത്തിൽ വെടേ സൈഡിലൊരു തന്നെ മരം വന്ന് ഇത് വന്ന് എപ്പം സിമ്മിലായി and now I song is so I am going to stop This seed, we have to keep it. It is a drumstick seed, so we have to keep it uh, like this. Have to keep it a serial order, we have to keep it. But if anything you have to arrange in a proper order, we have to make, a, we have to make, a, can make a, this nice uh, design, wait and see. Using this seed, uh, we have to make a nice design. Now the aeroplane, butterfly like this. Uh, butterfly 2020, that. the butterfly Butterfly 2020, see நிறைய டிசைன் பண்ணலாம் நீங்கள் பண்ணுங்கள் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ட்ரேஸ்டாக ஓவல் ஷேப்ஸ் சோ மச்சுக்கட்டு கருமே ஹோம் ஒர்க்கில் ரொட்டி ட்ரை வந்தாலும் உங்களுக்கு ஹோம் ஒர்க்கு பண்ணுங்க டைம் டு மேக் இட் ஆல்சோ கேட்டு மேக் இட்ல ஓவல் ஷேப்னால் நீல் வட்டா இதுக்கெல்லாம் லம்பா வட்டா சார் சத்தேன் கீப்பிட்ரு சாங் ஈஸார் சாய்கூர் பாட்டு படிக்கணும் காப்பி ரைட்டிங் வரும் எங்கனாலும் எப்போ பாட்டு படுத்திகிட்டே இருக்கு பிள்ளைக எப்படி படிக்கும் ஃபிட்டிங் எடுக்கும் ட்ரெஸ் ஓவல் ஷூட்லி சாமி டிசைன் சர்க்கிள் ஆள் சைட் பண்ணி ஆள் சைட் எடுத்துக்கிட்டு ஹோம்ஒர்க் டீட்டு ஹோம் ஒர்க் பண்ணுங்க பைசி பைசியோ கருக்கு வாங்கிலேயே அடிக்கிட்டு ஹோம்ஒர்க் தீஸ் டூட்டு ஃபர்ஸோனோ ட்ரம்ஸ்டிக்ஸ் அடிக்கட்டு சோப்பர் இதில் தான் அந்த இதெல்லாம் வச்சுக்கறேன் ஆனால் அதை வச்சு வந்து இதே இருக்கக்கூடாது முருங்க மரமாக இருக்கக்கூடாது

കാട്ടേസ് ലോൺ സർ ദീർ ലൈറ്റു സാധിക്കാൻ